ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு நபர், இறைவனோட பரிபூரணமான அருளை பெற்றவர். இது இவர் இவர் பேர் சொன்னால் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இவர் பேர் சில்பின்னு பேர், ஓவியர். அதாவது ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஃபோட்டோஸ் அவ்வளவா பிரபல்யம் கிடையாது. இப்போ ஒருத்தரோட ஆற்று பூஜை ரூமை அலங்கரிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? இன்றைக்கி நிறைய பண்ணுறோம். ஃபோட்டோஸ் ஆர்டிஸ்டில் எல்லாம் கொலாஜ் பண்ணது, எவ்வளவோ க்ரியேட்டிவ் மேலே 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 டெவலப் பண்ணது, டான்ச்சூர் பெயிண்டிங் எவ்வளோ இன்றைக்கி எல்லாமே இருக்குது. ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓவியங்கள் மட்டும்தான். அதாவது மயிலாப்பூர் கற்பகாம்பாள்னா அந்த கற்பகாம்பாளை ஒரு ஓவியமாக ஒரு ஓவியர் வரைஞ்சிருப்பார். அதை வந்து ஃப்ரேம் பண்ணி பூஜை ரூமில் இருக்கும். அதுபோல் அவ அவளுக்கு பிடிச்ச தெய்வங்களை ஃப்ரேம் பண்ணி வைப்பாள். இது எவ்வளவு பெரிய கலை தெரியுமா, ஒரு ஆர்ட் தெரியுமா, ஓவியம் வரைவது அப்படிங்கிறது. பகவான் பாருங்கோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆர்ட் கொடுக்குறான். ஒருத்தரை பேச்சாளராக்கிறான், ஒருத்தரை ஓவியம் வரைய வைக்கிறான், ஒருத்தரை புகைப்படம் எடுத்ததில் பெரிய நிபுணராக்கிறான், ஒருத்தரை வேத மந்திரம் சொல்கிறதுல பெரிய பண்டிதராக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்கள் கர்மாப்படி இந்த பிறவியில் என்னவாக ஆகணுமோ இறைவனோட கருணையோட குருநாதரோட அருளோட அப்படி நம்ம ஆயின்ட்டுருக்கோம்.
ஒரு கடவுளை வரைகிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணம் இல்லை. ஓவியம்ங்கிறது சாதாரணம் இல்லை, எல்லாருக்கும் வராது. ஓவியம் வரையாது, வராது, அவ்வளோ சுலபமாக வராது அது. இந்த சில்பி அவரோட படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பெரும்பாலான இல்லங்களோட பூஜையில் அவரோட படத்தை பார்க்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் அப்போ இருந்த ஆனந்த விகடன் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை. அதில் ஒரு வேலை பண்ணினார். கொஞ்ச காலம் வேலையில் இருந்தார். ஒரு சுமார் இருபது வருஷத்துக்கு மேலே வேலையில் இருந்தார். அங்கே இருக்கிறப்ப தீபாவளி மலரில் என்ன பண்ணுவா, சிற்பியோட ஓவியங்களை ஒரு ஒரு என்ன சொல்லுவா, அந்த கலர் ஆர்ட் பேப்பரில் பிரிண்ட் பண்ணி கொடுப்பா இந்த தீபாவளி மலரோடு. அதுபோல் சில ஸ்பெஷல் அக்கேஷன்லாம் கொடுப்பா. அதெல்லாம் ஆத்து ரூமில் பூஜை படத்தில் வச்சுப்பா. இறைவனை தத்ரூபமாக வரைஞ்சு ஒருத்தரோட வீட்டு பூஜை ரூமை அலங்கரிக்கிற வரைக்கும் சிற்பியோட ஓவியங்கள் பிரபலமாக இருக்குன்னா அந்த காலத்தில் அவர் எப்பேற்பட்ட மகா புருஷராக விளங்கியிருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சிற்பியை போல் பல பேர் இருந்தாங்க. கொண்டையராஜு பல பேர் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க ஆர்டிஸ்ட்லாம். இந்த சிற்பி மகாபெரியவருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றவர். நம்ம சிற்பியை பற்றி பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொம்போதில் பிறந்தார் இவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூணில் மறைஞ்சார். இவருக்கு ஆரம்பத்தில் இந்த ஓவியம் வரைகிறதுல ஒரு நாட்டம் இவருக்கு உண்டு. அது பெரும்பாலும் கோட்டோவியங்கள். இவருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல்னால் கோட்டோவியம் தான். லைன் ஆர்ட்னு சொல்லுவோம், லைன் டிராயிங்னு சொல்லுவோம். கோட்டோவியங்கள் தான் இவருக்கு ரொம்ப ஃபெமிலியர் அவருக்கு. இவர் வரைகிறத பார்த்த உடனே நாமக்கல் கவிஞர் அவர் என்ன பண்ணுறார், இவரை ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்கிறதுக்கு கொஞ்சம் பரிந்துரை பண்ணி இவரை நீ அது போப்பா நன்னா இருக்கும் அப்படின்னு அனுப்புகிறார். ஆர்ட் காலேஜில் கொஞ்ச நாள் படிச்சுட்டு அடுத்து வேலைக்கு வர்றார். எங்கே வேலைக்கு வர்றார்? ஆனந்த விகடனில் வேலைக்கு வர்றார். வேலைக்கு வந்து இவர் என்ன பண்ணுறார், அங்கே இருந்த சில சம்பவங்களுக்கெல்லாம் படம் வரைகிறது, சில கட்டுரைகளுக்கு ஏற்றாற் போல் படம் வரைஞ்சி கொடுக்கறது, அதெல்லாம் வரைகிறார். காந்திஜியை வரைஞ்சிருக்கார், நேருஜி வரைஞ்சிருக்கார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படம் வரைஞ்சிருக்கார். இவர் வரைஞ்ச Chennai high court building high court building படம் ரொம்ப அந்த அந்த காலத்தில் அந்த காலத்தில் வரைகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் இப்போல்லாம் எவ்வளவோ பென்சில்லே எவ்வளோ இதெல்லாம் இருக்குது. ஒரு வரையக்கூடிய பென்சில்லையே அதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு அளவு குறியீடு உண்டு. அதை வச்சுன்னு நம்ம எல்லாம் வித்தியாசப்படுத்தி காமிக்கலாம். அப்போல்லாம் அவ்வளோவா கிடையாது. அப்படி வரைவார், தத்ரூபமாக வரைவார் அவர். அந்த மாதிரி வரைகிறார் ஆனந்த விகடனில். ஆனந்த விகடனில் மாலின்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், மாலி ஜாம்பவான், மாலிலாம் ஜாம்பவான்.
கேலி சித்திரங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டாக போடுவார். இந்த மாலி எப்போ ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கார் ஆனந்த விகடனில். அவர் சொல்கிறார், சில்பியோட இயற்பெயர் வந்து ஸ்ரீனிவாசன்னு பேர். அது வரைக்கும் சில்பி கிடையாது, ஸ்ரீனிவாசன் தான் அவருடைய பேர். அவர் மாலி சொல்கிறார் ஸ்ரீனிவாசன் கிட்ட, அப்பா நீ இதெல்லாம் வரையாத, ஒரு கோவிலை வர, பகவானோட சந்நிதியை வர, அந்த மாதிரிலாம் வர நல்லா இருக்கும் அப்படிங்கிறார். ஆனந்த விகடனில் சேர்ற போது அவர் வந்து அவருக்கு பேர் வந்து சில்பின்னு வச்சது மாலி. மாலி தான் பேர் வைக்கிறார். ஏன் சில்பின்னு பேர் வைக்கிறார்னு அதுக்கான காரணத்தை மாலி சொன்னாராம். ஒரு சிற்பியாகப்பட்டவன் ஒரு விக்கிரகத்தை செதுக்குகிற போது எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ரத்தையாக செதுக்குவானோ அதுபோல் இவர் ஓவியத்தை செதுக்கி செதுக்கி வரைகிறார், ஸ்ரத்தையோடு வரையாருங்கிறதுக்காக அவருக்கு சில்பின்னு பேர் கொடுத்தார். அந்த சில்பிங்கிற பேர் தான் அவருக்கு அசைக்க முடியாத ஒரு பேரை கொடுத்து நம்ம அத்தனை பேர் மனசில் மறக்க முடியாத ஒரு இடத்தையும் கொடுத்தது அந்த சில்பிங்கிற பெயர் தான். ஆனந்த விகடனில் அப்படி தான் வரைய ஆரம்பிக்கிறார். இவர் வந்து மகாபெரிவாளை பார்த்தது தனி அனுபவம். அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் நடந்தது. மகாபெரிவாளை பார்த்தது. முத முதல்ல மகாபெரிவாளை இவர் எப்போ பார்க்கிறார் அப்படின்னா, இவர் குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? நாளை நிகழ்வில் இதை காணலாம். நன்றி, வணக்கம்.